ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, சீம்பால் தான் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஷூட் பண்ணினே இருக்கும்போது ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருந்தது. அப்படியே அதை ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கன்று ஈன்று முதல் 3 நாள் தான் இந்த சீம்பால் கிடைக்கும். அதில் தான் நம்ம வந்து எப்படி வந்து கடும்பு தயாரிக்க போகிறோம்னு சொல்ல போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி, புரதங்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் என்ன நிறைய சத்து வந்து நமக்கு கிடைக்குது. இது வந்து முதல் 3 நாள்ன்றதுனால இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து எப்படி தன் தாயிடம் பால் குடிக்குன்னு தெரியாது. அதனால் நம்ம அதை வழி நடத்தி செய்யும்போது தான் அந்த கன்றுக்கு வந்து அதை எப்படி செய்யணும்னு தெரியும். நம்ம பால் கறந்து முடிச்சாச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அந்த பாலை வந்து காய்ச்சிட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுதான் நம்ம கடும்பு. இதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப தித்திப்பாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.